உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து நான்காம் தேதி வாஸ்து நாள், ஜூன் நான்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட தி சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். சிம்ம ராசி, காலபுருஷனின் ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது? ரொம்பவும் முக்கியமானதுங்க ஜூன் மாத பலாபலன் அப்படிங்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, இப்பதான் எல்லா கிரக பயிற்சிகளுமே நடந்திருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்க்க போனோம்னா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடந்திருக்கு. அதையும் தாண்டி இப்போ பார்த்தோம்னா மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் பயிற்சியாக இருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட பயிற்சிகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி மாற்றங்களை, இன்ஃப்ளூயன்ஸை உருவாக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதன் நல்ல உச்ச நிலையில் இருந்தவர் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராசிநாதன் வந்து புதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். தனக்காரகன் சொல்லக்கூடிய புதனோடு சேர்ந்து, அதாவது தனலாபம், எதிர்பாராத லாபம், இது ரெண்டையுமே சேர்த்து வழங்கக்கூடிய புதனோடு சேர்ந்து பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். அதுவும் யாரு? உங்கள் ராசி அதிபதி கூட சூரியன் கூட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ரொம்ப அற்புதமான மாதம் இது, சிறப்புக்குரிய மாதம். புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு, அற்புதமான யோகம் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது.
சரி, இதில் எதிலெல்லாம் கவனம் எடுத்துக்கணும், எதெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கோச்சார நிலைகள் கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு முன்னால் சில விஷயங்களையும் பார்க்கணும். ஏன்னா கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை உருவாக்கும். இப்போ நடந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு சாதகமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அது அஷ்டம சனியாக இருக்குது. அதே நேரத்தில் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறதும் ரொம்ப சாதகமான கிரக பெயர்ச்சி மாற்றம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்க ராகுவை குரு பார்க்கறதுனால, ஸோ குருவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, குரு பார்க்கறதுனால அதில் தப்பிச்சுக்கலாம், அது ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஆனால் ராசியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருப்பார். மன ரீதியான ஒரு குழப்பம், விரக்தி, அது மட்டும் இல்லாமல் ஒரு சோர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருப்பார். தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கேதுக்கு உண்டு. அதனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் இந்த இந்த விஷயங்களில். ஆனால் இவ்வளவு விஷயம் நடந்தாலும் குரு பகவான் ரொம்ப சாதகமான அமைப்பில் இருக்கிறார், ரொம்ப அற்புதமான அமைப்புக்கு உடையவராக இருக்கிறார். குரு அப்படிங்கிறவர் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் ரொம்ப அழகாக இருக்கிறார். அவரோட அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்வழி காட்டும், நல்ல விஷயங்களை செய்யும். அது மட்டும் இல்லாமல் வருமானம் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். லாபம், வருமானம் அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையக்கூடிய அமைப்பை கொடுக்குது. அப்போ நல்ல லாபகரமாக இருக்கும். அப்போ என்னதான் நடந்தாலும் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம், லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள்கிட்ட புழக்கம், பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அது நல்ல விதமாக இருக்குது. பெரியோர்களோட நட்பு, மூத்தோர்களோட நட்பு, ஆசீர்வாதங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஓ, நல்லா இருப்பீங்க. அப்போ கவனம் எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமச்சனியில் கவனம் எடுத்துக்கணும். இரவு நேரத்தில் வண்டி வாகன பயணங்கள், நெடுதூர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்து உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக கையாளணும். அதே போல் அலைச்சல், சில காரிய அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் வந்து சகிச்சுக்கிட்டு போய் தான் ஆகணும். தேவையில்லாத வெட்டி வீண் விவாதங்கள் இதெல்லாம் தவிர்த்துக்கணும். இல்லைன்னா மனஸ்தாபங்கள் வரும். ஆமாம், அதே போல் வேலை சூழலில் தர்க்கவாதம் செய்யக்கூடாது, அதெல்லாம் செய்யாமல் இருக்கணும். இப்படிலாம் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய வகையில் இருக்குது. அதே ஏழாம் இடத்துல இருக்க ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களத்திரம் சார்ந்த விஷயத்தில் சிக்கல்கள், விஷயங்கள், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டுரும். ஏன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது அம்சமாக இருக்குது. அடுத்து ராசியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் செல்ஃபாக தன்னை குழப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். எப்போதுமே சிம்ம ராசி அப்படிங்கிறவங்க வந்து ஆளுமை திறன் உடையவர்கள், எதையும் கம்பீரமாக, துணிச்சல், தைரியமாக எதிர்த்து நின்று பார்க்கக்கூடியவர்கள், கிட்டத்தில் போய் அதில் என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்து அதில் ஒரு முடிவெடுக்கக்கூடியவர்கள், சூழ்நிலையை இலகுவாக கையாள தெரிந்தவர்கள்.
ஆனால் உங்களுக்கே இந்த கேது பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்குறாரு. அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கங்க. மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரோம். ஏன்னா இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எந்த ஒரு எப்பேற்பட்ட ஆளையும் ஒரு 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 பார்த்தீங்கன்னா மனம் சார்ந்த குழப்பத்தையும் உடல் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடையும் ஏற்படுத்தும். ரெண்டு விதத்தில் அது பாதிப்பை கொடுக்கும். என்ன, உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் விரிசலை உருவாக்கும், அதே மன தடுமாற்றத்தை உருவாக்கும். ஆமாம், உடம்பு நான் சொல்கிற மாதிரி மனசு கேட்காது, மனசு சொல்கிற மாதிரி உடம்பு கேட்காது. இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இதில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இந்த வழிபாடுகளை தவறாமல் செஞ்சுக்கங்க. குரு பக்கபலமாக இருக்கிறாரு, என்ன வந்தாலும் சமாளித்து கரையேறிடுவீங்க. அதனால் கவலைப்படாதீங்க. உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பிறந்தப்ப இருந்த ராசி லக்கணம் என்ன, அப்போ வந்து என்ன விதமான கிரக அமைப்புகளுக்கு தசாபுத்திகள் எப்படி இருந்துச்சு, இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது, எது சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கோச்சார நிலைகளில் அந்த கிரகங்கள் உங்களுக்கு நல் வழியை காட்டுகிற மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இத்தனை விஷயங்கள்லையும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து அதன் வழியில் நீங்கள் போகையில் மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் அடைவீங்க. அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் கோச்சார நிலைகளில் வரக்கூடிய கிரகங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. பிறப்பு ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இல்லை, தசாபுத்தி அமைப்புகள் ஸ்ட்ராங்காக இல்லை, நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா பரிகாரங்கள் அவசியம், கோவில் வழிபாடுகள் அவசியம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மகம் நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கணும். கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் சிந்திக்கிறது, எதையும் கொஞ்சம் ஆழ்ந்து யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பூரம் நட்சத்திரம், தொழில் சார்ந்த அமைப்புகள் நல்லா கை கொடுக்க போகுது. அதே நேரத்தில் எதிர்பார்த்த லாபம், பயணங்களால் லாபம், ஆதாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு வெளியூர் தொடர்புகள் கிடைக்கும். அடுத்து உத்தரம் நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. அதனால் தொழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை தரும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். புது புது விஷயங்கள்லாம் தொழிலில் செய்கிறதுக்கும் புது முதலீடுகள் செய்கிறதுக்கும் அதை கொஞ்சம் செழுமைப்படுத்துறதுக்கும் வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்குமான வேலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் சொல்லலாம். அரசாங்க அனுகூலமாக செயல்படும். அரசாங்க ஆதாயம் உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அம்சமாக அமைஞ்சிருக்கு.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.